இதில் சொல்லப்படும் தகவல்கள் அனைத்தும் ஜோதிட மாமேதைகளால் கணித்து சொல்லப்பட்ட தகவல்களே. டிசம்பர் 31ஆம் தேதி உருவாகும் ராஜயோகம் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த 4 ராசிக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது. குரு பகவான் தற்போது மேச ராசியில் பிற்போக்காக அமர்ந்துள்ளார். அதாவது பின்னோக்கி நகர்தல் நிலையில் உள்ளார். டிசம்பர் 31ஆம் தேதி முதல் குரு ஒரே ராசியில் நேரடியாக செல்கிறார். ஜோதிடத்தில் வியாழன் தேவகுரு என்று அழைக்கப்படுகிறது. வியாழ பகவான் அறிவு, ஆசிரியர், குழந்தை, மூத்த சகோதரர், கல்வி, புனித இடம், செல்வம், தொண்டு, அறம், வளர்ச்சி போன்றவற்றின் முகவராக இருக்கிறார். சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு வியாழன் மேசராசிக்கு மாறுவது குல் தீபக் ராஜயோகத்தை உருவாக்குகிறது. குல் தீபக் யோகம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். குல் தீபக் யோகம் என்பது வேத ஜோதிடத்தில் உள்ள கிரக நிலைகளின் ஒரு குறிப்பிட்ட கலவையாகும். சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று 2 மற்றும் 12ஆம் வீடுகளில் இருக்கும்போது இது நிகழ்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் 2வது வீட்டிலும் சந்திரன் 12வது வீட்டிலும் இருந்தால் அல்லது அதற்கு நேர் மாறாக இருந்தால் அது குல் தீபக் யோகத்தை உருவாக்குகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் குல் தீபக் ராஜயோகத்திற்கு ஒரு தனித்தன்மை உண்டு. இது அரிய வானியல் நிகழ்வு. இந்த யோகத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை இங்கே தெரிந்து கொள்வோம். அவர்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில் நிகழப்போகிறது என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ராசி மாற்றம் 12 ராசிகளின் வாழ்க்கையில் சுப மற்றும் அசுப விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த டிசம்பர் மாதம் மிகவும் சிறப்பான மாதம். ஏனெனில் டிசம்பர் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த மாதத்தில் சில முக்கியமான கிரகப் பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. மேலும் நட்சத்திரங்கள் தங்கள் ராசிகளை மாற்றப் போகின்றன. இதனால் 12 ராசிகள் பாதிக்கப்படும். டிசம்பரில் சுக்கிரன், சூரியன், புதன், வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகியவை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகரப்போகிறது. இதனால் தேவகுருவான வியாழ கிரகம் மேசத்தில் பிற்போக்கு நிலையில் உள்ளது. அதாவது வக்ர பெயர்ச்சி நிலையில் உள்ளார். டிசம்பர் 31ஆம் தேதி முதல் குரு ஒரே ராசியில் நேரடியாக செல்கிறார். மேஷம். மேச ராசிக்காரர்கள் வியாழ பகவானின் பிற்போக்கு நிலையில் இனிமையான பலன்களை பெறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி நன்மைகளை அனுபவிக்கலாம். இதன் மூலம் உங்க தொழிலில் நல்ல பலன்களை பெறலாம். பிற்போக்கு வியாழன் காலத்தில் வர்த்தகர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். அதிக லாபம் பெறலாம். உங்கள் திறமை பாராட்டப்படும். எழுத்து, பத்திரிகை அல்லது கல்வி சம்பந்தப்பட்டவர்கள் இந்த நேரத்தில் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். இந்த கிரகங்களின் பெயர்ச்சி உங்களுக்கு மிக நன்மை தரும். அதனால் ஒவ்வொரு பணியையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். நீங்கள் வளமானவராக வாழ வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் முடிக்கப்படும். சிம்மம். வியாழனின் இயக்கம் சிம்மத்துடன் தொடர்புடையது.
பணப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. கடன் இல்லாமல் இருப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் வெற்றி அடைவீர்கள். அவர்களின் வருமானம் அதிகரிக்கும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. கடகம். வியாழனின் நேரடி இயக்கம் கடகராசிக்கு நல்ல பலன்களை தருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி நன்மைகளை மிக அதிகமாக பெறலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கும். உங்கள் பணி பாராட்டப்படும். தொழில்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் நிலம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க வாய்ப்புள்ளது. கூட்டு வியாபாரம் செய்வது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். மீனம். வியாழன் இந்த ராசியின் அதிபதி. தொழில்துறைகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். அரசு வேலைக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். உழைப்புக்கு பஞ்சமில்லை. கல்வி போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். இந்த மாதம் நிதி நெருக்கடிகள் நீங்கும். எதிலும் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். சமூகத்தில் உங்களின் பதவியும் நற்பெயரும் உயரும். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் நல்ல அதிர்ஷ்டம் உங்களுடன் வரும். நீங்கள் வியாபாரத்திற்காக வெகு தூரம் செல்ல நேரிடலாம்.